ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவுக்கு திமுக மாநிலங்களவை உறுப்பினர் பி வில்சன் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் குரங்கு அம்மை நோயினை கையாளவும் போதுமான தடுப்பூசிகளை உற்பத்தி செய்யவும் ஒன்றிய அரசு முழுமையாக தயாராகி உள்ளதா என்று வினவியுள்ளார். தேசிய சுகாதார கொள்கை 2002க்கு இணங்க தடுப்பூசிகளை மலிவு விலையில் தடையின்றி வழங்குவதை உறுதி செய்வதற்காக இந்திய அரசு நிறுவனமான HLL மூலம் சென்னைக்கு அருகிலுள்ள செங்கல்பட்டில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி வளாகத்தை நிறுவ 2012ஆம் ஆண்டில் இந்திய அரசு ஒப்புதல் அளித்ததை அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஒன்றிய அரசிடமிருந்து எந்த நிதி உதவியும் கிடைக்காததாலும் சம்பளம் மற்றும் பராமரிப்பு செலவுகளை செலுத்த முடியாததால் அந்த வளாகம் மூடப்பட்டதை அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இன்று வரை ஒரு தடுப்பூசி கூட தயாரிக்கப்படவில்லை என்பதோடு வேண்டுமென்றே சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தால் சில வணிக காரணங்களுக்காக ஒருங்கிணைந்த தடுப்பூசி வளாகமானது மூடப்பட்டுள்ளதால் 900 கோடி ரூபாயை பயன்படுத்த எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பி வில்சன் தெரிவித்துள்ளார். கோவிட்-19 தடுப்பூசிகளை உற்பத்தி செய்ய உதவும் வகையில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி வளாகத்தை மாநில அரசிடம் குத்தகைக்கு ஒப்படைக்குமாறு பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் MK Stalin கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் வலியுறுத்தியதை பி வில்சன் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய குரங்கு அம்மை நோய் தாக்கத்தின் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டும் 100 ஏக்கர் நிலம் பயனற்று கிடப்பதை கருத்தில் கொண்டும் உயிர்காக்கும் இந்த முக்கியமான ஒருங்கிணைந்த தடுப்பூசி வளாகம் செங்கல்பட்டில் செயல்படுவதை தடுக்கும் கண்ணுக்கு தெரியாத கரங்கள் குறித்து முழுமையான விசாரணை மேற்கொண்டு வெள்ளை அறிக்கை வெளியிடுமாறும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கொடிய குரங்கு அம்மை வைரஸின் அச்சுறுத்தலுக்கு இந்தியாவை தயார்படுத்தும் நோக்கில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த விவகாரத்தில் தலையிட்டு ஒருங்கிணைந்த தடுப்பூசி வளாகத்தை மீண்டும் திறந்து தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்குமாறு ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவுக்கு திமுக மாநிலங்களவை உறுப்பினர் பி வில்சன் எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.